திருவிக்கா நகர் பிரதான சாலை, வார்டு அறுபத்தி ஏழு, பகுதி பதினாறு, மண்டலம் ஆறு, அஞ்சல் குறியீடு ஆறு லட்சத்தி பதினொன்று, பெருநகர சென்னை மாநகராட்சி, கிரேட்டர் சென்னை கார்ப்பரேஷன், சிங்கார சென்னை ரெண்டு புள்ளி ஓ. நமக்கு எல்லோருக்கும் தாய்ப்பால் தெரியும். சிறு வயதிலிருந்தே தாயினுடைய பாலைத்தான் நாம் குடித்து வளர்ந்தோம். தாயின் மார்பிலிருந்து வரக்கூடிய பால் அந்த குழந்தைக்கு, சிசு என்று சொல்கிறோமே, அந்த குழந்தைக்கு அது ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவில் அந்த பால் அமைந்துள்ளதால் குழந்தைகள் அந்த பாலை அருந்தி அதை குடித்து அது வளர்கிறது. சிலருக்கு ஒரு வயது வரை பால் கொடுப்பார்கள் குழந்தைக்கு. சிலர் மூன்று வயது வரை கூட கொடுக்கிறார்கள். பல பெண்கள் தன் மார்பகங்கள் அழகு குறைந்து விடுகிறது என்பதற்காக நிறுத்திவிடுகிறார்கள். அதையெல்லாம் விட்டுவிடலாம். இப்பொழுது பசும்பால், அதை பற்றித்தான் நான் பேசப்போகிறேன். பசு அது ஒரு சாதுவான மிருகம். அதுவும் கன்று ஈனும் குழந்தை, அது அதனுடைய குழந்தை கன்று, பசுங்கன்று என்று சொல்வார்கள். அதுவும் சினையாகி ஒரு கால் ஒரு காளையினுடைய பிணைப்பினால் சினையாகி அதிலிருந்து கன்று வெளியே வரும். பசுங்கன்று என்று சொல்வார்கள். அந்த பசுவின் கன்றுக்கு அந்த பசு தனது பாலை அந்த கன்றுக்கு குடிக்கும் கொடுக்கும் அது குடிக்கும். சில கன்றுகள் ஆறு மாதம் கூட அது குடிக்கும். பலர் அது ஒரு மூன்று மாத மூன்று இல்லை ஒரு மாதத்திற்கூட கொடுக்காமல் அதனுடைய பாலை மற்றவர்கள் அதை கறந்து வியாபாரம் செய்கிறார்கள். இப்பொழுது நாட்டிலே பால் வந்து இல்லாத இடமே இல்லை.
குழந்தைகளுக்கு தாய்ப்பால் கொடுக்க முடியாத நேரத்தில் அந்த பசுவின் பாலை எடுத்து அதை தண்ணீருடன் கலந்து கொடுப்பார்கள். இப்படித்தான் குழந்தைகளுக்கு கொடுத்தார்கள். பிறகு அந்த பசுவின் பாலை எல்லோரும் குடிக்க ஆரம்பித்து விட்டார்கள். டீயுடன் கலந்து, பாலுடன் டீயை கலந்து சாப்பிடு, தேயிலை அதை கலந்து சாப்பிடுகிறார்கள். காஃபியை கலந்து சாப்பிடுகிறார்கள். சுக்கு கூட அதனுடைய பொடியை கலந்து பாலுடன் சாப்பிடுகிறார்கள். நான் கூட மஞ்சள் தூளை கொஞ்சம் கலந்து அதை சாப்பிட குடிக்கிறேன். ஏனென்றால் அந்த எதிர்ப்பு சக்தி இருக்கும் என்பதற்காக. இப்பொழுது இந்த பசுவின் பாலை நாம் குடிக்க வேண்டுமா? ஒரு பசுவிலிருந்து வரக்கூடிய பாலை, அதுவும் மிருகம்தானே, மிருக வகையில் வரக்கூடியது தான், சாதுவான மிருகம், அவ்வளவே. அதன் பாலை குடிக்கலாமா? ஆனால் இந்த மாட்டுக்கறியை தின்பதர் அல்லது பசுவை அது அதனுடைய கறியை, மாட்டுக்கறியை சாப்பிடுவது பலர் எதிர்க்கிறார்கள். அதுபோல மாட்டுக்கறியை தின்பவர்களிடம் எதிர்ப்பு அதிகமாக வருகிறது. அது முக்கியமாக ஒரு கட்சியினர். ஏனென்றால் மாமிசம் உலகமெங்கிலும் அது மாட்டுக்கறியோ அல்லது பன்றிக்கறியோ அல்லது கோழிக்கறியோ என்று பலர் பல நாடுகளில் அவர்கள் அந்த மாமிசத்தை அவர்கள் குடிக்கிறார்கள். வேதத்தில் கூட ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள், வேதத்தில் கூட குதிரை குதிரையை கொன்று அதனுடைய மாமிசத்தை சாப்பிட்டார்கள். இதெல்லாம் இருக்கிறது, வரலாற்றில் இருக்கிறது. ரிக்வேதம் படித்தால் தெரியும். இப்போ கேள்வி, ஒரு பசுவினுடைய பாலை குடிப்பதா? குடிக்க குடிக்க அதை விட்டு விட்டு நாம் பால் இல்லாமல் நாம் டிகாஷனை, டீ டிகாஷனோ அல்லது காஃபி டிகாஷனோ அதை நாம் குடிக்கலாம். பாலை குடிப்பதை தவிர்க்கலாம். எல்லோரும் குடிக்கிறார்கள், குழந்தைகள் குடிக்கிறார்கள், பெரியவர்கள் குடிக்கிறார்கள், எல்லோருமே அவர்கள் பால் குடிக்கிறார்கள்.
அதை வைத்து வியாபாரம் செய்கிறார்கள். இன்று டீக்கடை பலர் டீக்கடை வைத்து நடத்துகிறார்கள். காரணம், அவர்களுக்கு பால் வேண்டும். வியாபாரப் பொருளாகி விட்டது. பால் என்பது தற்பொழுது வியாபார பொருளாகி விட்டது. நாட்டு பசு அதிகமாக பால் கறக்காது. அது ஒரு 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 மாதத்திற்கோ இரண்டு மாதத்திற்கோ அரை லிட்டர் அல்லது ஒரு லிட்டர் அளவிற்குத்தான் அது பால் கொடுக்கும். ஆனால் இந்த சீமை பசு என்று கலப்பின பசு அது இருபது லிட்டர் முப்பது லிட்டர் வரை பால் கொடுக்கிறது. அதற்காக ஊட்டச்சத்தும் கொடுக்கிறார்கள். அதனுடைய மரபணுவை மாற்றுகிறார்கள். மாற்றும் பொழுதுதான் இப்பொழுது கலப்பின பசுக்கள் எல்லாம் வருகிறது. அது உடலுக்கு நல்லதா என்றால் நல்லது அல்ல என்றே மருத்துவர்கள் கூறுகிறார்கள். அந்த உடலை பற்றி தெரிந்தவர்கள், மருத்துவர்கள், வைத்தியர்கள் அவர்கள் எல்லாம் சொல்கிறார்கள். அதற்காகத்தான் இந்த பதிவு. பசுவின் பால் குடிக்க வேண்டுமா வேண்டாமா என்பதுதான். அது உங்களுடைய விருப்பம். உங்களுடைய உங்களிடமே அதை விட்டு விடுகிறேன். எல்லோரும் பால் குடிக்கிறார்கள், பசுவின் பாலை. இப்பொழுது ராஜஸ்தான் நாட்டு மாநிலத்திற்கு சென்றால் அங்கே ஒட்டகப்பாலை குடிக்கிறார்கள். ஒட்டகப்பால் நான் குடித்திருக்கிறேன் குவைத் நாட்டில் இருக்கும் பொழுது. எங்கே பசு இல்லையோ, எங்கே எருமை மாடு இல்லையோ அந்த ஒட்டகப்பாலை குடிக்கிறார்கள். கழுதை என்று சொல்கிறோமே, கழுதை கழுதை என்று திட்டுவார்கள். அந்த கழுதையின் பாலில் மருத்துவ குணம் நிறைந்ததாக இருக்கிறது. அதனால் ஒரு கழுதை பால் அதிக விலைக்கு விற்கிறார்கள். ஐம்பதாயிரம், முப்பதாயிரம், நாற்பதாயிரம் என்று விலை கொடுத்து வாங்கி அதனுடைய பாலை கொடுக்கிறார்கள். கக்குவான் என்று ஒரு நோய் வரும். அது காதிலே புண்ணாகும். அதற்கு கூட அந்த கழுதையின் இரத்தத்தை ஒரு காதிலிருந்து வெட்டி அந்த இரத்தத்தை அந்த குழந்தைக்கு கொடுத்தால் அந்த கக்குவான் நோய் போய்விடும் என்பார்கள். அது கக்கிக்கொண்டே இருக்கும், இருமல் போல கக்கிக்கொண்டே இருக்கும், நிற்கவே நிற்காது. இப்பெல்லாம் அது தடை தடை பண்ணி விட்டார்கள். குழந்தைகளுக்கு அது வருவதில்லை. அதற்கெல்லாம் தடுப்பூசி போட்டு விட்டதால் அதெல்லாம் வருவதில்லை. இதெல்லாம் இருக்கிறது என்பதை தெரிவிப்பதற்குத்தான் இந்த பதிவு. ஸோ பசும்பால் குடிக்க வேண்டுமா வேண்டாமா, மாட்டுக்கறி தின்பதா வேண்டாமா என்பது உங்கள் கையிலே இருக்கிறது. இதெல்லாம் நான் தெரிந்து வைத்திருக்கிறேன், உங்களுக்கு தெரிவிக்கிறேன். அதுவே, அவ்வளவே தான்.